இது பரவாயில்ல. சில மலைகள் இப்படி முன்னாடி பார்க்கும்போது மலை இருக்கும், பின்னாடி போனீங்கன்னா முதுகு அப்படியே வெட்டி எடுத்திருப்பான், பின்னாடி மலை இருக்குது பாரு. இதெல்லாம் நாங்க காட்டுறது கொஞ்சம் தான். கன்னியாகுமரி, தேனி, தென்காசி, திருநெல்வேலி, கோயம்புத்தூர், ஈரோடு, கரூர், எல்லா இடத்துலயும் மழை இல்லை. பாத்துக்க, உன் தாயின் மாற அறுத்து ஏத்தி போயிட்டு இருக்கான். அவனுக்கு அதை பத்தி கவலை இல்லை. அவன் பணம் இருந்தா வாழ்ந்துடலாம்னு நினைக்கிறான். பாரு, இதெல்லாம் ஏன் போட்டு போட்டு காட்டிக்கிட்டு இருக்கேன்? ஏதோ இருந்தாலும் சும்மா சொல்லிக்கிட்டு இருக்கான்னு நினைக்க கூடாதுல்ல. மலைக்கெல்லாம் ஓட்டு இருக்கான்னு கேட்பான். ஓட்டுக்காக பேசுறவன் இதை பேச மாட்டான். என் தம்பி பாலமல்லீஸ்வரன் மாதிரி நாட்டுக்காக நிக்கிற பிள்ளைகள் தான் இதை நாங்க பேசுவோம். நீ போட்டா போடு, போடலைன்னா போ, நீ நோட்டாவுக்கு போடு, இல்லை எவனுக்கோ போடு, எனக்கு அதை பத்தி பிரச்சனை கிடையாது. நாடு மக்களும் நல்லா இருக்குன்னா என்ன என் நாடு தேடு போடு, அவ்வளவுதான், ஒரு வழி இல்லை. போங்க.